அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன்வழி. இன்றைய தலைப்பு, ஓடு ஓடு ஓடிக்கொண்டே இரு. வாழ்க்கை பயணம் என்று மினிக்க, வாழ்க்கை பயணம் என்று மினிக்க வளைந்து நெளிந்து போகவும் வேண்டும். நன்மை தீமை எது வந்தாலும், நன்மை தீமை எது வந்தாலும் நகர்ந்து கொண்டே இருக்கவும் வேண்டும். வாழ்க்கை பயணம் என்று மினிக்க வளைந்து நெளிந்து போகவும் வேண்டும். நன்மை தீமை எது வந்தாலும் நகர்ந்து கொண்டே இருக்கவும் வேண்டும். போகும் வழியில் புது புது காட்சிகள், போகும் வழியில் புது புது காட்சிகள் வந்து போகும் வரம்பையும் மீறும். வருவதை பார்த்து நல்லதாய் தேர்ந்தெடு, வருவதை பார்த்து நல்லதாய் தேர்ந்தெடு. தீமையை கண்டால் தள்ளி நீ ஒதுக்கிடு. இயற்கையின் சூழலில் இணைந்தபடி ஓடிடு, இயற்கையின் சூழலில் இணைந்தபடி ஓடிடு. இன்பமாய் எண்ணி எதையும் ரசித்திடு. ரசிக்கவும் ஒதுக்கவும் என்றுமே கற்றிடில், ரசிக்கவும் ஒதுக்கவும் என்றுமே கற்றிடில் இவ்வுலக பயணம் என்றுமே நன்றுதான். ஓடும் நதி போல் ஓடிக்கொண்டே இருந்தால்தான், ஓடும் நதி போல் ஓடிக்கொண்டே இருந்தால்தான் சேரும் இடத்திற்கு சென்றடைய முடியும் உன்னால். ஓடாமல் தேங்கி ஓரிடத்தில் நின்றுவிட்டால், ஓடாமல் தேங்கி ஓரிடத்தில் நின்றுவிட்டால் ஒரு நாளும் முடியாது உன் இலக்கை அடைவதற்கு. ஓடு ஓடு ஓடிக்கொண்டே இரு, உந்தன் இலக்கை அடையும் வரைக்கும் ஓடு ஓடு நிற்காமல் ஓடு. வாழ்க்கை பயணம் என்று மினிக்க வளைந்து நெளிந்து போகவும் வேண்டும். நன்மை தீமை எது வந்தாலும் நகர்ந்து கொண்டே இருக்கவும் வேண்டும். போகும் வழியில் புது புது காட்சிகள் வந்து போகும் வரம்பையும் மீறும். வருவதை பார்த்து நல்லதாய் தேர்ந்தெடு, தீமையை கண்டால் தள்ளி நீ ஒதுக்கிடு. இயற்கையின் சூழலில் இணைந்தபடி ஓடிடு. இன்பமாய் எண்ணி எதையும் ரசித்திடு. ரசிக்கவும் ஒதுக்கவும் என்றுமே கற்றிடில் இவ்வுலக பயணம் என்றுமே நன்றுதான். ஓடும் நதி போல் ஓடிக்கொண்டே இருந்தால்தான் சேரும் இடத்திற்கு சென்றடைய முடியும் உன்னால். ஓடாமல் தேங்கி ஓரிடத்தில் நின்றுவிட்டால் ஒரு நாளும் முடியாது உன் இலக்கை அடைவதற்கு. ஓடு ஓடு ஓடிக்கொண்டே இரு, உந்தன் இலக்கை அடையும் வரைக்கும் ஓடு ஓடு நிற்காமல் ஓடு. உந்தன் இலக்கை அடையும் வரைக்கும் ஓடு ஓடு நிற்காமல் ஓடு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.